Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனியும் பாபு காணொலி. முன்னாடிலாம் பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த தன்னைத்தானே பில்டப் பண்ணி நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்றேன்ட்டு பந்தா காட்டுறவங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஏன்பா கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி, என்னால் முடியாதது எதுவுமே இல்லை, நான் நினச்சா என்ன வேணா செய்வேன் அப்படின்னு பந்தா காட்டுறவங்களை பார்த்து பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் இதை போல ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, நாட்டுக்குள்ள இன்னைக்கு ஒரு பந்தா காட்டுற ஒரு விஷயம் சம்பந்தமாக போயினுக்குது. அந்த மாதிரி நாட்டுக்குள்ள போயினுக்கிறதுக்கு நடுவே பாருங்க, இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா? நடந்திருக்கே. எதுங்க? எல்லாத்தையும் சேர்த்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். கூரை ஏறி கோழி பிடிக்கிறது, வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறதெல்லாம் நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்க, முதல்ல இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா? நடந்திருக்க. எந்த விஷயத்துலங்க? ஓட்டு போடுறதில்ல. அதாவது பாருங்க, இது குறித்து நேற்றைய தினம் நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணிக்கணும். ஆனால் ஒரு நாள் தாமதமாக இந்த காணொலியை பதிவு செய்வதற்காக வருத்தப்படுறோம். ஓட்டு இருக்கு இல்லைங்களா, ஓட்டு. அந்த ஓட்டு பாருங்க, ஒரு தடவை தான் நம்ம போடணும். அடடடடா, சே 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 சே, சின்ன கொண்ட திரைப்படத்தில் கவுண்டமணி சொல்ற மாதிரி இதை போல இப்போ நீங்கள் சொன்ன வாக்கியத்தை ஏதாவது ஒரு கல்லில் செதுக்கி வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு அப்புறம் வர தலைமுறைகள் அதை பார்த்து படித்து தெளிவாக புரிஞ்சு நடந்துப்பாங்க. ஓட்டு ஒருத்தர் ஒரு தடவை தான் போடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஓட்டு ஒருத்தர் ஒரு தடவை தான் போடணும்னு யாருக்குமே தெரியாதாங்க. புதுசாக நீங்கள் சொல்லணுமான்னு சொல்லி புதுசாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்போ பாருங்க நாட்டுக்குள்ளே வந்திருக்குது. என்ன பாருங்க, ஒருவர் நினைத்தால் ஒரு ஓட்டு அல்ல, எட்டு ஓட்டு, எண்பது ஓட்டு, எட்நூறு ஓட்டு, எட்டாயிரம் ஓட்டு போடுவதற்கும் வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நிலைமை நாடு முழுக்க போயிருக்கிற ஒரு வீடியோ வைரலாயினுக்குது. வடிவேல் பார்த்திபன் காமெடியில வடிவேல் பாருங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டு கோடு வந்துச்சா, கோடு வரல வரல வரல, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஆ போட்டாச்சா, ஆ போட்டாச்சு. எத்தனை முறைங்க? ஒன்று, சாரி ஹிந்தி இல்லைங்களா, ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஹாட் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் பாருங்க ஓட்டு போடும்போது கவுண்ட் பண்ணினே இருக்காது ஹிந்தியில.
यह है नंबर दूसरा, तीसरा, तीसरा, पांचवा, पांचवा।
ரெண்டு தினங்களுக்கு முன்பாக தான் பாருங்க இந்த வீடியோ வெளியே வருது. ஆனா பாருங்க, இந்த சம்பவம் நடந்தது பதிமூன்றாம் தேதி அன்று நான்காம் கட்ட தேர்தல் நடந்த சமயத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த சம்பவம் இது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஃபரூக்காபாத் என்கின்ற இடத்தில் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த பதிமூன்றாம் தேதி நடந்த சமயத்தில் பதிவான வீடியோ இது. ஆனா பாருங்க, இந்த வீடியோ ரெண்டு தினங்களுக்கு முன்பாகத்தான் சமூக வலைதளங்கள்ல நாடு முழுவதும் வைரலாகுது. அதுக்கு காரணம் அகிலேஷ் யாதவ் அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜில், சாரி எக்ஸ் பேஜில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதை போல ஒரு அநியாய அக்கிரமம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஃபரூக்காபாத் என்கின்ற ஏரியாவில் இதை போல நடந்ததுன்ற உண்மையே வெளியே வருது. சரி, அந்த காணொலியில் ஒரு நபர் எட்டு முறை இதை போல ஓட்டு போடுற மாதிரி இந்த வீடியோ இருக்கு. யாருக்கு ஓட்டு போடுறாருங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பட்டி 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 Particularly B J P.
அந்த கட்சியை சேர்ந்த சிட்டிங் எம்பியான முகேஷ் ராஜ்புத் என்பவர் அவர்தான் மீண்டும் பாருங்க அந்த ஃபரூக்கா நாடாளுமன்ற தொகுதியில எம்பி வேட்பாளராக நிற்கிறார். அந்த ஃபரூக்கா நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள எட்டாம் மாவட்டம் என்கின்ற மாவட்டத்தில் கிரி பாமரன் என்கின்ற கிராமத்தில் பதிவு செய்யப்பட்ட வீடியோ அது. மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எம்பி வேட்பாளருக்காக அந்த கட்சியோட சின்னத்துல தான் பாருங்க எட்டு முறை ஓட்டு போறார் இந்த நபர். சரி, அந்த உலக மகா உத்தமமான கட்சியில் நிற்கிற அந்த எம்பி வேட்பாளருக்காக இதை போல எட்டு தடவை போடுறாரு. அதை போல எட்டு தடவை ஓட்டு போடுற அந்த நபர் யாருங்க? Once more again and again அதே ஊருக்குள்ள கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர் மற்றும் கிராம பஞ்சாயத்து தலைவரான அனில் சிங் தாக்கூர் என்பவரோட மகன் தான் பாருங்க ராஜன் சிங் தாக்கூர் என்பவர். மறுபடியும் அதே பழைய உதாரணம் தான். இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக தான் பாருங்க. அந்த வீடியோவுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த உன்னதமான உலக மகா உத்தம கட்சி சேர்ந்தவங்க. முதல்ல இந்த உலக மகா உத்தம கட்சிக்கு வந்து இன்ட்ரோ போடவே இல்லையே, போட்டுடுங்கப்பா டைம் ஆகிறதுக்குள்ள.
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
உலகத்தில் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்னு சொல்லும்போது அப்படி உலகத்தில் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி இதை போல வேலையை கூட ஜனநாயகத்தோட செய்யலைன்னா அந்த ஜனநாயக கட்சிக்கு என்ன தான் மரியாதை இருக்குதுங்க? சரி, மரியாதை இருக்குது ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, இப்போ ஒரே ஒரு நபர் எப்படிங்க எட்டு முறை ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்க முடியும்? இது சாத்தியமா? சாத்தியமானு கேட்டு முடிப்பதற்குள்ள பாருங்க இந்த காணொலி சம்பந்தமான அதிர்ச்சி, அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி ஒவ்வொன்றா வெளியே வருது. அதாவது பாருங்க, அந்த காணொலிக்குள்ள இருக்கிற நபரோட வயது வெறும் பதினாறு வயசாம். நீங்க சொன்னதை கல்லில் செதுக்கி வச்சுட்டு உட்காருங்க, உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க சொன்னாங்க இல்லைங்களா? எதுக்காக ஒரு நபர் ஒரு ஓட்டு தான் போடணும்னு சொன்னோம்னு சொன்னா, இப்ப பாருங்க, பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவரால் ஒரு ஓட்டு தான் போட முடியும். ஆனா பாருங்க, பதினாறு வயது நிரம்பிய ஒருவரால் எட்டு ஓட்டு போட முடியும். யாராவது பார்க்குறாங்களா பாருங்க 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 பாருங்கன்ட்டு தெரியாமல்லாம் எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அந்த வீடியோ பார்க்கும்பொழுது அந்த நபரோட ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக பிளர் பண்ணி தான் போடுவோம். ஏன்னா அதுக்கு காரணம் ஒரு எத்திக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு கீழே இருக்கிறவங்களோட முகத்தை கண்டிப்பாக பாருங்க மீடியாவில் காட்டக்கூடாதுன்றது சட்டம். அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த நபரோட ஃபேஸை கண்டிப்பாக பிளர் பண்ணி தான் போட போகிறோம். பதினாறு வயது கொண்ட அந்த சிறுவன் ஓட்டு ஒவ்வொரு முறை போடும் பொழுது அக்கம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து யாராவது பார்க்குறாங்களா இல்லையான்ட்டு பயந்து பயந்துலாம் போடுற மாதிரி தெரியல. அப்படியே ஓப்பனாக போட்டுட்டு ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் பாஞ்சு சே சாத் ஆட் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி பாருங்க. அழகாக நிதானமாக ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு பக்கம் ஒரு ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுக்கிறாரு. ப்ரெஸ் பண்ணிட்டு எண்ணும் போது பாருங்க இந்த பக்கம் திருப்பி எடுக்கிறாரு. இது எப்படிங்க முடியும் நடக்கும்? என்ன பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீட்ல இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த ஸ்ட்ரீட்டு எந்த பூத்தில் வருதோ அந்த பூத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அப்படி அந்த பூத்துக்கு போனாலும் எல்லா ரூம்ல போய் ஓட்டு போட முடியாது. தெரு வாரியாக ஸ்ட்ரீட் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த பூத்தில் இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் பிரித்து வச்சிருப்பாங்க. அப்படி பிரித்து வைக்கப்பட்ட அந்த ரூம்ஸ், அந்த நபர் வந்து ஓட்டு போடுறார் இல்லைங்களா, அவர் எந்த ஸ்ட்ரீட்ல இருக்காரோ அந்த ஸ்ட்ரீட்டுக்குரிய ரூம்குள்ள போய் ஓட்டு போட்டுற போறாரு. ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் பாருங்க வேற ரூம்குள்ள போய், அதே பூத்துக்குள்ள போயோ இல்லை வேற பூத்துக்குள்ள போயோ வேற ரூம்குள்ள போயோ ஓட்டுலாம் போட முடியாது. ஏன்னா பாருங்க, அந்த நபரோட தெரு எந்த ரூம்குள்ள எழுதி வச்சிருக்காங்களோ அந்த லிஸ்ட்டு அந்த ரூம்குள்ள தான் போட முடியும். சரி, வேற ரூம்குள்ளவோ இல்லை வேற பூத்துக்குள்ளவோ போய் போடுறாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ பாருங்க, ஒரு தடவை ஓட்டு போட்டது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த மை வைக்கிறாங்க. இந்த my once வச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது அது அவ்வளோ சீக்கிரம் அழியாது. எப்போ போட்ட ஓட்டு இப்போவும் பாருங்க அந்த மை இருக்கு அடையாளம். இந்த மாதிரி மை வச்சதுக்கு அப்புறம் அதே நபர் இன்னொரு இடத்துக்கு போய், ஆ நான் ஓட்டு போடலைங்க, மறுபடியும் நான் ஓட்டு போடணும்னு சொல்லும்போது, என்னப்பா இது உங்கள் கையில் மை இருக்க, ஏற்கனவே நீ ஓட்டு போட்டால் மாத்திரத, யாருப்பா இங்கே ஆஃபீஸர்ஸு, வாங்க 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 வாங்க, இவர் என்ன விசாரிங்க பாருங்க, ஓட்டு ஏற்கனவே போட்டாரு, மை வச்சுட்டுக்காங்க, மறுபடியும் இந்த நபர் ஓட்டு போடணும்னு சொல்றாருன்னு சொல்லி ரெண்டாவது முறை ஓட்டு போடுற வர நபரை பிடிப்பாங்க. ஆனால் பாருங்க, இவர் திரும்ப திரும்ப அகைன் அண்ட் அகைன் கபி கபி மறுபடியும் மறுபடியும் பாருங்க, திரும்ப திரும்ப போட்டவரே ஒன்றுக்கு எட்டு தடவை போய் ஓட்டு போட்டு விரல நீட்டி மைய வச்சு வச்சு உள்ளே போய் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறாரு, வீடியோ எடுக்கிறாருன்னு சொல்லும்போது அப்போ பாருங்க, அந்த ஓட்டு போட்டவரோட தவறு மட்டும்தானா இருக்குது இதில்?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு நபர் முதல்ல ஓட்டு போட வரும்போதே ஏகப்பட்ட கெடுபிடிகள், ஏகப்பட்ட சோதனைகள் பண்றாங்க. அந்த ஸ்ட்ரீட்டுக்குரிய நபர் இவர் தானா, இவர் பேர் அதில் இருக்கா, அந்த லிஸ்ட்டில் இருக்கா, அந்த சீல் நம்பரில் இருக்கா, ஆ பார்த்தாச்சுங்க இருக்குங்க, ஆ போங்க அப்படின்னு பக்கத்தில் போயிட்டு மை வச்சதுக்கு அப்புறம் உள்ளே போயிட்டு ஓட் மிஷினை ப்ரெஸ் பண்ணி ஓட்டு போட்டு வெளியே வர போறாரு. ஆனால் பாருங்க, ஒரு நபர் முதல் ஓட்டு போடும்போதே இத்தனை கெடுபிடிகள் இருக்குன்னு சொல்லும்போது, அதே நபர் ரெண்டாவது முறை யாருக்கும் தெரியாமல் ஓட்டு போட வராருன்னு சொல்லும்போது எவ்வளோ கெடுபிடிகளோட சோதனை பண்ணி அந்த நபரை பிடிச்சிருக்கணும். ஆனால் பாருங்க, ஒரே நபர் அசால்ட்டாக எட்டு முறை ப்ரெஸ் பண்ணி ஓட்டு போட்டு தைரியமாக வீடியோ எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு எண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது, அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற தவறு இந்த ஓட்டு போட்ட சிறுவனின் தவறு மட்டும்தானா? பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவரால் ஒரு ஓட்டு மட்டும் தான் போட முடியுன்ற ஒரு சட்டம் இருக்கும்போது பதினெட்டு வயது கூட நிரம்பாத ஒரு பதினாறு வயது சிறுவன் ஒருவனால் மட்டும் எப்படி இது சாத்தியப்படுங்கிறது? உள்ள இருந்த ஏ டு இசட் அதிகாரிகள் துணை மற்றும் சப்போர்ட் இல்லாம பாருங்க, இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அகிலேஷ் யாதவ் அவர்கள் அவருடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல இந்த காணொலியை பகிர்ந்ததற்கு பிறகுதான் பாருங்க, நாடு முழுக்க இந்த காணொலி வைரலாகி பத்தி எரியுது. வெளியே வந்து மாட்டினது இந்த ஒண்ணு. இதை போல வெளியே வராமல் இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் நாடு முழுக்க எவ்வளவு இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்த நிலையில் பாருங்க, இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த பூத்துல இருந்த ஒட்டுமொத்தமான அதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. எட்டு ஓட்டு போட்ட அந்த நபர் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டு கைது பண்றாங்க. அவருடைய தந்தை மீதும் பாருங்க எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டதாக தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. மேலும் இதை போல குளறுபடிகள் நடந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடக்கும்னு சொல்லி தேர்தல் அதிகாரியும் சொல்றாரு. இப்ப இதை போல ஒரு தவறு நடந்து வெளியே வந்ததற்கு பிறகு வெளியே வந்ததற்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணி கைதெல்லாம் பண்றது கூட ஒரு ஓரமாகட்டும். ஆனா இதை போல சம்பவம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தது யாருங்க?
ஏன்னா பாருங்க, அங்கே இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தர், மொத்த பேர் கூட வேண்டாம், யாராவது ஒருத்தர் அலர்ட்டாக இருந்திருந்தாங்கன்னா இதை போல ஒரு தவறு நடந்திருக்குமா? எப்படிங்க நடந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏங்க இது ஒரு தவறே கிடையாதுங்க.
எப்படி எப்படின்னா?
அதாவது பாருங்க, தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்பாகவே இந்த மாதிரி வாக்குப்பதிவு எடுப்போம். அதாவது எல்லாம் ப்ராப்பராக கரெக்டாக ஃபங்க்ஷன் பண்ணுதான்னு செக் பண்ணுறதுக்காக மாதிரி வாக்குப்பதிவு நடத்துவோம். அதை போல நடத்தப்பட்ட மாதிரி வாக்குப்பதிவு காட்சிகளை வீடியோவாக எடுத்து கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சமூக வலைதளங்களை பரப்பினாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி அநியாயக்கிரமம் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதற்கு பிறகு பாருங்க, தேர்தல் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்தாங்க. ஏங்க இது மாதிரி வாக்குப்பதிவு நடக்கும்போது எடுத்தப்பட்ட வீடியோங்க அது. அதை யாரோ வந்து சமூக வலைதளங்களை பரப்பி இதை போல தவறான செய்திகள்லாம் சொல்லின்னு இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, இந்த வீடியோவுக்கு பின்னாடியும் ஸ்டோரி எழுதுறாங்க. இது மாதிரி வாக்குப்பதிவு நடக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோங்க இது. இந்த ஸ்டோரி யாருங்க எழுதுறது? அந்த பையனோட அப்பா சொல்றாரு. அந்த பையன் ராஜன் சிங் தாக்கூர் இருக்கார் இல்லைங்களா, அந்த ராஜன் சிங் தாக்கூரோட அப்பாவான அனில் சிங் தாக்கூர் சொல்றாரு, மாதிரி வாக்குப்பதிவு நடக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோங்க அது, அதை யாரோ தப்பா இதை போலாம் பரப்பியிருக்காங்கன்னு சொல்லி. அடுத்து என்ன கேள்வி கேட்டாங்க, ஏங்க மாதிரி வாக்குப்பதிவு நடத்தப்பட்ட இடத்துல பதினாறு வயசு பையனுக்கு என்னங்க வேலைன்ட்டு அப்படியே சொல்றீங்க? ஆ இல்லைங்க, தப்பா சொல்றேன் நான். இந்த வீடியோ பாருங்க, சில மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களால ஓட்டு உள்ள வந்து போட முடியலன்றதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என் பையன் பண்ணாங்க. என் பையன் ஓட்டு போடும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தாங்க அது. ஆனா பாருங்க, சில மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஹெல்ப் பண்ண வீடியோ அது. அந்த பையனோட அப்பா இதே போல வேமா சூசோ இல்லாம இன்டர்வியூ கொடுத்து நாட்டில் இருக்கிற ஒட்டு மொத்தமானவங்களை எதுவுமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா நம்ம எது சொன்னாலும் கேட்பாங்கன்ட்டு இதை போலாம் சொல்றது தப்பு கிடையாது சொல்ல மாட்டோம், தப்பு தான். இருந்தாலும் ஒரு ஓரமாக அதை போல மக்களை எல்லாம் நினச்சின்னு சொல்றது கூட இருந்து போட்டுமே. ஆனால் பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்காக ஹெல்ப் பண்றதுக்காக என் பையன் ஓட்டு போட்டார் அப்படின்னு சொல்லும்போது வந்த இடத்துல எதற்காக ஓட்டு போட்டுட்டு கேமராவை பார்த்து ஒன்று ரெண்டு மூணு என்னணுங்க. இப்போ பாருங்க, யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பப்ளிக் பண்ணக்கூடாதுன்றது ஒரு சட்டம். இந்த கட்சிக்கு இந்த சின்னத்துக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் பாருங்கன்ட்டு இதே போல ஓப்பனாக பப்ளிக்கெல்லாம் பகிரங்கமாலாம் இந்த மாதிரிலாம் பப்ளிக் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி ஒரு குறிப்பிட்ட அதே ஊருக்குள்ள இருக்கிற கட்சி,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி சின்னத்துக்கே ஒன்றுலேருந்து எட்டு முறைக்கு மேலே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வீடியோ எடுத்து போடுறான்னு சொல்லும்போது இது அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற கணக்கில் போய் சேருமா? சரி, அவங்க அப்பா ஒவ்வொரு நாளும் விதவிதமாக டிசைன் டிசைனாக மாற்றி மாற்றி கற்ற கதை வந்து கதை கிடையாது, உண்மைன்னு எடுத்துக்கொண்டு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அவர் இதை போல் பண்ணாருன்னு வச்சுப்போமே. இப்போ ஒரு தடவை ஹெல்ப் பண்ணும்போது ஒரு சட்டையில் இருக்காரு, இன்னொரு தடவை ஹெல்ப் பண்ணும்போது வேற சட்டையில் இருக்காரு. அவங்க வீட்டில் இருக்கிற யாரோ பெரியவங்க ஓட்டு போடுறதுக்காக அந்த பையன் கூட வந்தார். வரும்போது வந்த சமயத்தில் முடியாத யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவங்க அப்பா சொல்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஓட்டு போட்டார்னு எடுத்துக்கினா கூட மறுபடியும் வேற சட்டையில ரெண்டாவது நாள் எதுக்காக அந்த பூத்துக்கு வந்து யாரோ ஒருத்தருக்காக அவர் ஹெல்ப் பண்ணி ஓட்டு போட்டுட்டு அந்த போட்ட ஓட்டையும் கவுண்டிங்கில் சேர்த்து வீடியோ எடுத்து இதை போல என்னங்க கேட்குறவங்க கேனையாக இருந்தால் கேப்பையிலேருந்து நெய் இல்லை தங்க பிஸ்கோத்தே வெளியே வந்து விழுதுன்னு சொன்னால் கூட நம்புறதுக்கும் கேட்கறதுக்கும் கேட்டுட்டு கை தட்டுறதுக்கும் அந்த பக்கம் வேணா அதே போல் கூட்டம் இருக்கலாம். எந்த பக்கங்க வட மாநிலங்கள் பக்கம் வேண்டுமானால் அதே போல் கூட்டம் நம்பி கை தட்டலாம். ஆனால் பாருங்க, இங்கே அதே போலாம் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்களே, நம்ப மாட்டாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க அவங்களால இங்கே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த பக்கம் போய் பண்ணியிருக்காங்க. இதே போல இந்த மாதிரி பண்ண வேலை வந்தது வீடியோ மூலமாக ஒன்று வராம வட மாநிலங்கள் முழுவதும் இதே போல எத்தனை பூத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, பண்ணது வெளியே வராம எவ்வளவு இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு கோடியே ஏழு லட்சம் ஓட்டு ஓட்டு இது குறித்து நம்ம கூட ஒரு காணொலி ரெண்டு தினங்களுக்கு முன்பாக பதிவு பண்ணியிருந்தோம். எலெக்ஷன் கமிஷன்லேருந்து திடீர்னு பாருங்க ஒரு புது டேட்டாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது பதிவான வாக்குல கொஞ்சம் கணக்கு இடிக்குது, எக்ஸ்ட்ரா பாருங்க ஒரு கோடியே ஏழு லட்சம் ஓட்டு பதிவாகியிருக்கு அப்படின்ற ஒரு ஃப்ரெஷ் டேட்டா நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு எலெக்ஷன் கமிஷன் இதே போல ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணாங்க இல்லைங்களா? இதை போல் அந்த டேட்டா ரிலீஸ் பண்ணி ஒரு கோடியே ஏழு லட்சம் கணக்கில் இடிக்குது, எக்ஸ்ட்ரா பதிவாகியிருக்கு, நாங்கள் அதை கணக்கு பண்ணாமல் விட்டோம், இந்த கணக்கையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி ரிலீஸ் பண்ண இந்த டேட்டாக்கு பின்னாடி கூட இதை போல ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் போடுற டேட்டா தான் இருக்குங்களா அப்படின்னு நாங்கள் மட்டும் கேட்கலங்க, நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கப்படுகின்ற கேள்வி ரெண்டுத்தையும் இணைத்து இதை போல ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. திடீர்னு ஒரு கோடியே ஏழு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா பதிவாகிருன்னு சொல்லி திடீர்னு பாருங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவுது. அப்போ ரெண்டுத்தையும் இணைத்து நாட்டு மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வாங்க.
கேப்பான் கேப்பான்.
ஒரு நபர் ஒன்றுக்கு எட்டு தடவை ஓட்டு போட்டுட்டு ஆறு அமர்ந்து நிதானமாக, அவசர அவசரமாக கிடையாது, ஆறு அமர்ந்து நிதானமாக ஆங்கிள் ஆங்கிளாக வீடியோ வச்சு எடுக்கிறத பார்க்கும் பொழுது அந்த பூத்துக்குள்ள இருந்த அதிகாரிகளை குறித்து ஆறுன்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரி பேசின ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருது.
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
இந்த மாதிரி நாட்டு மக்கள் ஏகப்பட்ட கேள்வி நாடு முழுக்க கேட்டுட்டு இருக்கும்போது அதில் பிரதானமாக கேட்குற கேள்வி என்னன்னா, என்னங்க ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டேன்னு சொன்னீங்களேங்க, ராமர் எங்களை காப்பாற்றுவார்னு சொன்னீங்களேங்க, அப்ப ராமர் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் தான் இதை போல ஒரு குறிப்பிட்ட நபரெல்லாம் அனுப்பி ஒண்ணுக்கு எட்டு முறை ஓட்டு போட வச்சிங்களான்னு பிரதானமாக கேள்வி கேட்கறாங்க. கர்நாடக மாநில தேர்தல் சமயத்தில் பிரச்சாரத்தின் போது இந்த நாட்டில் உள்ள அனைவரையும் ஒரே கண்ணோட்டத்தோடு மத ரீதியான வேறுபாடு பாகுபாடெல்லாம் பார்க்காம எல்லா மக்களையும் நான் சமமாகத்தான் பார்ப்பேன்ற ஒரு உறுதிமொழி எடுத்து தான் பதவிக்கு வரோம். ஆனால் பாருங்க, அதையெல்லாம் மீறிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பெயரை சொல்லி ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லியே பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்களேங்க. இப்போ அதெல்லாம் காப்பாத்தாதுன்னு தெரிந்து கொண்ட பிறகுதான் இதை போல வேலாம் இறங்கி இருக்கீங்களான்ட்டு இது குறித்து ஒரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் மேல ஆக்கி பார் சாக்கோபார், சாக்கோபாரா டங்கு ஸ்லிப் ஆச்சு, ஆப்கி பார் சார்சோ பார், சார்சோ பார் சார்சோ பார்னு சொல்லி கம்பீரமா நம்பிக்கையோட வீர முழக்கம் முழக்கனீங்களே, இந்த வீர முழக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற உங்க நம்பிக்கை இந்த மாதிரி எண்ணிக்கை கொண்ட நம்பிக்கை தான்ட்டு அதிகப்படியான கேள்வி கேட்கறாங்க. உங்க கட்சிக்குள்ள ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவரோட பையனால எட்டு முறை இதை போல பண்ண முடியும்னு சொன்னா, அப்ப இதை போல உங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்க ஒவ்வொரு இடத்துல போயிட்டு ஒரே ஒரு நபரால எட்டு, எண்பது, எட்நூறு, ஒருத்தர், பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், எத்தனை இடத்துல எத்தனை பூத்துல இதை போல ஒருத்தரே எண்ணில் அடங்காத ஓட்டுக்களை போட்டுன்னுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த வீடியோ வைரலானதற்கு பிறகு அதிகப்படியான கேள்வி கேட்டுக்கிறாங்க. தேர்தல் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பாகவே, தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே நாங்க மட்டுமே, நாங்க அண்ணா யாருங்க?
Modi Modi Modi.
மொட்டையா சொன்னா எப்படிங்க? அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த வெயிட் பேக்ரவுண்டு,
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
உலகமே போற்றக்கூடிய தலைவருங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்றத்தையே தேர்தல் பிரச்சார மேடையை ஆக்கினாரு. நாங்க மட்டுமே தீன்சோ சத்தார். அப்ப நாங்களே தனியா தீன்சோ சத்தார் வருவோம்னு சொன்னா அப்ப டோட்டலா என்டிஏ சார்சோ பார். முதல் முதல்ல சார்சோ பார்னு அங்க ஆரம்பிச்சு கடைசியில பாருங்க இன்னைக்கு ஒரே ஒரு நபர் எட்டு ஓட்டு போடுற இடத்துல வந்து நிற்கிது. இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுங்கிற இந்த இடத்துல தான் பாருங்க, பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, பந்தா காட்டுறவங்களை பார்த்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறான்னு சொன்னான்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த உதாரணமும் பாருங்க நம்ம ஜிக்கு தான் பொருத்தமாக பொருந்திட்டு இருக்குன்னு நாடு முழுக்க வைரலாயிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான கோடி கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு, கஞ்சி குச்சி வாழ்க்கையை நடத்திருக்கிற பரம கார்பரேட் ஏழை முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்ணிக்கலங்க. இப்படி தள்ளுபடி பண்ண காசுல பதினாறு கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் தாராளமாக வேலை வாய்ப்பு கொடுத்திருக்க முடியும். பதினாறு கோடி பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தாராளமாக வழங்கியிருக்க முடியும். பத்து கோடி விவசாயிகளின் கடனை அடைச்சி தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளோட மரணத்தை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும். இருபது வருஷத்துக்கு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, இருபது வருஷத்துக்கு நானூறு ரூபாய் விலையில நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சமையல் எரிவாயு உருளை இருபது வருஷத்துக்கு இந்த காசுல, தள்ளுபடி பண்ண காசுல வழங்கியிருக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம நாட்டோட இந்திய ராணுவத்தோட செலவை மூணு வருஷத்துக்கு இந்த தள்ளுபடி பண்ண காசுல பேலன்ஸ் பண்ணிருக்க முடியும். இப்படி நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடிய வகையிலான அவ்வளவு பெரிய தொகையை விரல் விட்டு எண்ணக்கூடிய சில குறிப்பிட்ட பெரும் முதலாளிகளுக்கு மட்டுமே லட்சக்கணக்கான கோடி தள்ளுபடி பண்ணிக்கிங்களேங்க. நீங்க தள்ளுபடி பண்ண காசுல இவ்வளவு நல்லதை பண்ணிருக்கலான்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் கேட்கப்பட்ட பிரதானமான கேள்வி. இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டதை அடுத்து பதில் தான் ரெடிமேடா பாக்கெட்ல வச்சு சுத்தி நிற்பாங்களே. நீங்க எங்களை இந்த கேள்விலாம் கேட்க கூடாதுங்க. எங்களையே இந்த கேள்விலாம் நீங்க கேட்கறீங்க. இவ்வளவு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணோம்னு சொல்றீங்களேங்க, ஆனா இதை போல தள்ளுபடி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான கடனை யாரு கொடுத்ததுங்க? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்த கடன் இது.
இந்த பதினாறு லட்சம் கோடி கொடுத்தது யார் சார்? இது எல்லாமே வந்து காங்கிரஸ் ஆட்சியில சார். இது எல்லாமே வந்து காங்கிரஸ் ஆட்சியில சார்.
காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்த கடனுங்க. தள்ளுபடி பண்ணிட்டோம் தள்ளுபடி பண்ணிட்டோம்னு சொல்றீங்களேங்க, ஆனா யார் கொடுத்த கடன் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்த கடனை வச்சுப்போமே, அவங்க சொல்ற மாதிரி அதான் உண்மைன்னு எடுத்துப்போமே. இப்போ பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஒரு தப்பு பண்ணிச்சு, அந்த தப்பை நாங்கள் சரி பண்றோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் பாருங்க ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வராங்க.
ஆட்சிக்கு வந்த கையோட காங்கிரஸ் செய்த தவறை விட பல மடங்கு தவறு செய்வதற்காகவா இவங்களை ஆட்சியில் உட்கார வைக்கிறாங்க? காங்கிரஸ் தான் கடன் கொடுத்தாங்க, அதை நாங்கள் தள்ளுபடி பண்றோம் சும்மா அவ்வளவுதான் சொல்லும்போது, இப்ப இந்த அம்பானி அதானி மற்றும் சில குறிப்பிட்ட பணக்காரர்களோட பெயர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த அளவுக்கு அதிகப்படியாக நாடு முழுக்க பிரபலமாய்ந்ததா? அதுவும் குறிப்பாக இரண்டு பேர்களின் பெயர்கள், அம்பானி அதானி பேரு கடந்த பத்து ஆண்டுகளில் தான் பாருங்க அதிகப்படியாக நாடு முழுக்க பிரபலமாகி பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் போய் சேர்ந்திருக்காங்க. இதுக்கு காரணம் யாருங்க? அதுவும் கேட்டால் காங்கிரஸ் தான் சொல்லுவாங்களா? இப்போ எதை கேட்டாலும் காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் சொல்ற இந்த இடத்துல தான் பாருங்க, இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுற பந்தா கதை வந்து நிற்குது.
இன்னைக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் அது பல பேரோட சொத்தை முடக்கிருக்கோம், படிப்படியா ரெக்கவர்ல அது எந்த சட்டத்துக்கு உட்பட்டு செய்ய முடியுமோ அதை ரெக்கவர் பண்ணிட்டு இருக்கோம்.
உள்ளூர்ல பணக்காரர்களுக்கு கொடுத்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்த கடனையே இவங்களால வசூல் பண்ண முடியலைங்க, நான் தள்ளுபடி பண்ணிட்டேன், அதுக்கு காரணம் காங்கிரஸ் தான் சொல்லும்போது வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தை இவங்களால கொண்டு வந்துட முடியுமா? கொண்டு வர முடியுங்க. வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற ஒட்டுமொத்தமான கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்கள் வங்கி அக்கௌண்ட்ல பந்திரா டு பீஸ் லேக்கு பதினைந்துல இருந்து இருபது லட்சம் தாராளமாக போட முடியும். போடக்கூடிய அளவுக்கு உண்டான கருப்பு பணம் இருக்கு. நாங்கள் மீட்டு கொண்டு வர முடியும், கொண்டு வருவோம், கொண்டு வரப்படுமா அப்படின்ற ஒரு பிரதானமாக வாக்குறுதியை கொடுத்துருந்தா ஆட்சிக்கு வந்தாங்க. உள்ளூரில் இருக்கிற பணக்காரர்களுக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்த கடனையே இவங்களால வசூல் பண்ண முடியலைங்களேங்க. எப்படி எங்கேயோ வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவாங்க? வடிவேல் கேட்குற மாதிரி கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லையான்ட்டு அந்த மாதிரி தள்ளுபடி பண்ற விஷயத்துலயே அது ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் கொடுத்த கடன் நாங்கள் தள்ளுபடி பண்றோம்னு சொல்லும்போது அப்போ பாருங்க, நாடாளுமன்றத்தில் எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. இது வரைக்கும் கடந்த பத்து ஆண்டு காலத்தில் நீங்கள் எவ்வளவு கடனை தான் பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. நாங்கள் சுமார் பதினாலரை லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டு காலத்தில் தள்ளுபடி பண்ணியிருக்கோம்னு பதில நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க. ஆனால் பாருங்க, ஆர்டிஐ போட்டு எவ்வளவு கடன் கடந்த பத்து ஆண்டுகளை தள்ளுபடி பண்ணிக்காங்கன்னு ஆர்டிஐ போட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்த பதில் இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டு காலத்தில் பெரும் பணக்காரர்களுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பதில் ஆர்டிஐ மூலம் வருது. காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் இருக்கும்போது கொடுத்த கடனை நாங்கள் சும்மா தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஃபேவர் இல்லாமலா இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்ணிட்டு வெறும் பதினாலரை லட்சம் கோடி தான் தள்ளுபடி பண்ணோன்னு கணக்கு கொடுக்குறாங்க. சொந்த நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சொந்த பேங்கே விபரத்தை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப வெளிநாட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ கருப்பு பணத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு போய் கேட்ட உடனே ஐயோ அரே அரே வாய் ஐ ஐ ஐஏஜி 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 இவ்வளவு பேர் இவ்வளவு அக்கௌண்ட்டு இதே போல் வச்சுருக்காங்க, எல்லா லாக்கரோட நம்பர்லாம் இதுதான் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி போன ஒன்று கேட்டோன்னு கொடுத்துருவாங்களா? மறுபடியும் ஒன் செகண்ட் ஞாபகப்படுத்துகிறோம். இதை குறித்து தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த காலத்தில் பந்தா காட்டுறவங்கள பார்த்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்னு சொன்னா எப்படிப்பான்னு சொல்லி இந்த உதாரணம் ஒட்டுமொத்தமாக யாருக்கு பொருத்தமாக பொருந்தி போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா விஷயம் சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.